Audio Jungle. Audio Jungle.
Coimbatore மாவட்டம் அன்னூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாழ்விடம் மூலமாக முல்லை நகரில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் பொருளாதாரத்தில் நிலைபெற்ற வீடற்ற ஏழை எளிய மக்களுக்காக அனைவருக்கும் வீடு திட்டத்தின் கீழ் ஒரு குடியிருப்புக்கு ரெண்டு புள்ளி அறுபத்தஞ்சு லட்சத்தில் புதிய வீடு ஒதுக்கப்பட உள்ளது. இதற்கான விண்ணப்பங்களை பெறும் பணியானது குமாரபாளையம் சாலையில் உள்ள யூஜி திருமண மகாலில் பேரூராட்சி மன்ற தலைவர் ரா. பரமேஸ்வரன் மற்றும் நகர்ப்புற துணை நிர்வாக அலுவலர் சுதர்சன் தலைமையில் துணைத் தலைவர் K C K Vijayakumar, ward உறுப்பினர்கள் முன்னிலையில் மனுக்கள் பெறப்பட்டது. உடன் பேரூராட்சி அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வீட்டுமனை பெறுவதற்கான விண்ணப்பங்கள் வழங்கினார்கள்.
மா ஃபார்ம் இல்லாதவங்க ஃபார்ம் ஜெராக்ஸ் எடுத்துருங்க, வந்துரு, வெயிட் பண்ண உட்காருங்க. ஃபார்ம் எல்லாத்துக்கும் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு போவீங்க. எல்லாத்துக்கும் ஃபார்ம் இருக்கு. ஃபோன் நம்பர் வந்து ரெண்டு ஃபோன் நம்பர் வேணும். ரெண்டு ஃபோன் நம்பர் கண்டிப்பா கட்டாயமா வேணும். ரெண்டு ஃபோன் நம்பர். ஃபார்ம் இல்லைன்னா பாரு இருக்கு, ஃபார்ம் கொண்டு வந்தாச்சு, வாங்கிக்கலாம். வெயிட் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் ஃபார்ம் இருக்கு. எல்லாத்துக்கும் ஃபார்ம் வந்து வாங்கிக்கலாங்க. ஃபார்ம் இருக்கு. ஃபார்ம் அங்க யாரு வாங்கல ஃபார்ம் வாங்கிக்கங்க.
இன்று அன்னூர் பகுதியில் வாழும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரிய திட்டத்தின் திட்ட வாரியத்தின் மூலமாக அன்னூர் உட்பட்ட அல்லப்பாளையம் பகுதியில் முந்நூற்றி நாற்பத்தெட்டு குடி அடுக்குமாடி குடியிருப்புகள் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த குடியிருப்பு ப பார்த்திங்கன்னா அன்னூர் பேரூராட்சியில் வாழும் பொதுமக்களுக்கு பயன்பெறதுக்காக இன்றைக்கி வந்து யூஜி மகாலில் முகாம் நடத்தினோம். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட ரேஷன் கார்டு, வருமான சான்றிதழ் எல்லாமே அவங்க அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு முந்நூற்றி நாற்பத்தெட்டு பயனாளிகளுக்கு வந்து பயன்பெறும். இதில் வந்து மெயினாக அன்னூர் நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த குடிசை மாற்று இந்த நகர்ப்புற வாரியம் மூலிமா அதை கட்டிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக எல்லாம் அன்னூர் சிறப்பு நிலை பேரூராட்சி மூலமாக சிறப்பான இந்த முகாமை ஏற்பாடு செய்து குடிசை மாற்று அதிகாரிகள், பேரூராட்சி அதிகாரிகள், வார்டு கவுன்சிலர்கள் எல்லாம் ஒத்துழைப்பினோட மத்திய மாநில பங்களிப்புடன் கட்டி கொண்டிருக்கின்ற இந்த அடுக்குமாடி திட்டத்தில் அன்னூர் பகுதி பொதுமக்கள் பயன்பெற்று எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லி இந்த நேரத்தில் வாழ்த்துகிறேன். முதல்வர் வந்து இந்த திட்டத்தை அன்னூர் பகுதியில் அன்னூர் சிறப்பு நிலை பேரூராட்சிக்காக அன்னூர் நகரத்தில் வாழ்றவங்களுக்காக இந்த பகுதியில் ஒதுக்கீடு செய்த தமிழக முதல்வருக்கு இந்நேரத்தில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.